ரெண்டு மாநாடு போட்டிருக்கிறாங்க, கூட்டத்தையே பார்த்துருக்கீங்க.
மாநாடு நடந்த மாநாடுக்கு கூட்டம் கூடுச்சு. கூட்டத்தில் என்ன மாநா மாநாடுனா என்னங்க? மாநாட்டில் நடக்க வேண்டிய எந்த விஷயமும் நடக்கலை. ரோ ஷோ ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு ஷோ நடத்திட்டு அதுக்கு பல கோடிகளை வாரி இறைச்சிட்டு எவன் வீட்டு காசையும் எடுத்து வாரி இறைச்சிட்டு போயிட்டான். அதுக்கு பேர் மாநாடும் கிடையாது. இது வரைக்கும் களத்துலன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. அது களத்தில் நிற்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய அசிங்கம். நீ சொல்கிற நீ வந்து விஜயகாந்த் எங்கள் அண்ணன் சொல்லு. ஏன்டா அவர் பேரெல்லாம் நீ பயன்படுத்துறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அவர் வந்து சிறந்த குடிமகன் சொல்லி விருது வாங்கினவர். எந்த வித வழக்கோ எந்த வித இந்த வருமான வரி ஏய்ப்போ இதெல்லாம் ஒரு நாளும் அவர் ஈடுபட்டதே கிடையாது. தன்னை தூய்மையான மனிதராக காமிச்சதுனால ஒரு சிறந்த குடிமகன்ற விருதை வாங்கினவர். அவர் பேரை பயன்படுத்திக்கிற உனக்கு அதை தான் நீ அரசியலில் எப்படியாவது வின் பண்ணிடுன்றதுக்காக என் ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் பயன்படுத்துகிற மாதிரி அவர் பேரையும் பயன்படுத்துகிற. சரி,
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீது வந்து வருமான வரி ஏய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்திருக்கு. அந்த புகார் வந்து இன்றைக்கி அவர் அரசியல் களத்தில் வந்து தலை தோங்கி வருதுனால வந்து முடக்கிறதுக்காக ஒரு சில வேலைகள் பண்ணுறதா வந்து அவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
என்ன இவனுங்களுக்கு எப்படி த எதெல்லாம் வச்சு தன்னை வந்து பாதுகாத்துக்கணும், இல்லை அதை மடைமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவனுங்க எல்லா அரசியல்வாதி செய்கிற அதே கீழ்த்தரமான வேலையை தான் இந்த தற்கொலை கூட்டமும் எடுத்திருக்குது, பயன்படுத்திக்கிறாங்க.
இல்லை இப்போ இல்லை இப்போ ரெண்டு வருஷமாக க களத்தில் நின்று போராடுறாரு இல்லையா அவர் களத்து?
களத்தில் எந்த களத்தில் நிற்கிறாரு? பனையூரில் மட்டும்தான் நிற்கிறாரு. வெளியில்
ஐயா ரெண்டு ரெண்டு மாநாடு போட்டிருக்கிறாங்க, கூட்டத்தையே பார்த்துருக்கீங்க.
மாநாடு நடந்த மாநாடுக்கு கூட்டம் கூடுச்சு. கூட்டத்தில் என்ன மாநா மாநாடுனா என்னங்க? மாநாட்டில் நடக்க வேண்டிய எந்த விஷயமும் நடக்கலை. ரோ ஷோ ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு ஷோ நடத்திட்டு அதுக்கு பல கோடிகளை வாரி இறைச்சிட்டு எவன் வீட்டு காசையும் எடுத்து வாரி இறைச்சிட்டு போயிட்டான். அதுக்கு பேர் மாநாடும் கிடையாது. இது வரைக்கும் களத்துலன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. அது களத்தில் நிற்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய அசிங்கம். அதனால் இந்த தா தவெக கட்சி ஆரம்பித்ததே நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச காளான் தான் இவங்க. அந்த காளான் வந்து இன்னும் என்ன சொல்லுதுன்னா, பழைய வழக்கை வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிற. வெக்கமா இல்லை உனக்கு? வெக்கமா இருக்கா இல்லையா? நீ வந்து வருமானம் வந்த வருமானத்தை மறைச்சிருக்கிற. ஏண்டா நீ வந்து தூய்மையான அரசியலை தரப்போறேன்னு சொல்றியே, நீ எப்படி தருவ சொல்லு? ஓ நீ அதாவது என்ன, நெத்தி வேர்வையை நிலத்துல சிந்தி உனக்கு கிடைச்சதே ரொம்ப ஒரு அற்பமான வருமானம். அந்த வருமானத்தையும் நான் வந்து டாக்ஸை கட்டிட்டேன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி, ஆ நீ உழைக்கிற உழைப்புக்கு ஆயிரம் மடங்கு உனக்கு வருமானம் கொடுக்குறாங்க. நீ ஒரு பர்சன்ட் உழைச்சேன்னா உனக்கு ஆயிரம் மடங்கு வருமானத்தை கொடுக்குறாங்க. அந்த வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வருமான வரித்துறைக்கு செலுத்துறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ சொல்கிற நீ வந்து விஜயகாந்த் எங்கள் அண்ணன் சொல்லி, ஏன்டா அவர் பேரெல்லாம் நீ பயன்படுத்துறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா?
அவர் வந்து சிறந்த குடிமகன் சொல்லி விருது வாங்கினவர். எந்த வித வழக்கோ, எந்த வித இந்த வருமான வரி ஏய்ப்போ இதெல்லாம் ஒரு நாளும் அவர் ஈடுபட்டதே கிடையாது. தன்னை தூய்மையான மனிதராக காமிச்சதுனால ஒரு சிறந்த குடிமகன்ற விருதை வாங்கினவர். அவர் பேரை பயன்படுத்திக்கிற உனக்கு அதை தான் நீ அரசியலில் எப்படியாவது வின் பண்ணிடணுன்றதுக்காக என் ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் பயன்படுத்துகிற மாதிரி அவர் பேரையும் பயன்படுத்தின. சரி, விஷயத்துக்கு வருவோம். இது புலி படத்தில் பதினஞ்சு கோடி ரூபா வருமானத்தை நீ மறைச்சதுக்காக உன் மேலே வருமான வரித்துறை தொடர்ந்த வழக்கு. இதில் உண்மை உன் பக்கம் இருக்குன்னா நீ என்ன சொல்லியிருக்கணும்? இவங்க தொடர்ந்த வழக்கு தவறானது, உண்மைக்கு புறம்பானது, ஆகையால் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் நீ வாதாடி இருக்கணும். நீ யோகியமானவனாக இருந்தா, நீ தூய்மையான அரசியலை தருவேன்னு சொல்றது உண்மையா இருந்தா, நீ திருட்டு பையன்றது நீ வாதாடுறதுலேருந்தே தெரியலையா? நான் இது நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இவங்க வழக்கு தொடர்ந்து தொடர்ந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆகையால் இது வந்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும். எப்படி? ஒரு கொலை பண்ணிட்டாங்க, ஒரு கொலை நடந்துருச்சு. அப்போ கொலையாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் வழக்கு தொடர மாட்டாங்க. கொலையாளியை கண்டுபிடிச்சோம்னா அவன் மேலே வழக்கு போடுவாங்க. அப்படிதானே? நீ திருட்டு பையன், உன்னை கண்டுபிடிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீ திருடு திருட்டு வேலை செஞ்சேன்னு சொல்றத, அப்போ உன் மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வழக்கு போடுறாங்க. நீ என்ன பண்ணணும்? உண்மையாக அவங்க போட்டது சரியா தப்பா, இதுதான் நீ வாதாடணும். இவங்க காலதாமதமாக வழக்கு தொடுத்தாங்க, அதனால அந்த வழக்கை வாபஸ் பெறுங்கன்னு பெறுறது வெக்கமா இல்லை உனக்கு? நீ எவ்வளோ பெரிய திருட்டு மொல்ல மாதிரின்றதுக்கு இது ஒரு உதாரணம் போதும். நீ எப்படா தூய்மையான அரசியல் கொடுப்ப? எப்படி வருமானத்தை மறைக்கிறது, எதுல இந்த பணத்தை சுருட்டுறது, இப்படி மொல்ல மாதிரித்தனமான யோசிக்கிற நீ நீ தூய்மையான அரசியலாம் கொடுக்க வாய்ப்பே இல்லை. உன் ரசிக கூட்டத்தை ஏமாத்தலாம், தமிழ் நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது உன்னால.
சார், தூய்மையானவங்க தான் அரசியல் வரணும்னு சொன்னாக்க யாருமே அரசியலுக்கு வர முடியாது ஐயா. இங்கே யாருமே தூய்மையானவங்க கிடையாது. நான் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் தூய்மையாக இருந்தால் தான் நான் அரசியலுக்கு வர முடியும்னு சொன்னால் அப்போ அப்போ யாரை நீங்கள் யாரை தான் எதிர்பார்க்க முடியாது? மாதிரி யாருமே எதிர்பார்க்க முடியாதுல்ல
தனிப்பட்ட வாழ்க்கையில நான் தூய்மையை பத்தி பேசவே இல்லை, பொது வாழ்க்கையில தூய்மையா இருக்கணுன்றோம். ஏன்னா அரசியல்ன்றது பொது வாழ்க்கை. தனிப்பட்ட எப்பா நீ உன் உன்னோட உன்னோட சொந்த வாழ்க்கையில நீ என்ன வேணாலும் இருந்துக்கப்பா, நீ குடிகாரனா இருந்துக்கோ, கூத்தியால வச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. பொது வாழ்க்கைன்னு வரும்போது அதுல ஒரு நேர்மை இருக்கணும், அதுல ஒரு உண்மை இருக்கணும். அப்பதான் நீ பொது வாழ்க்கைக்கு வரணும். இல்லையா உன் தனிமை தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டே இரு, யாருமே கேட்கல. நான் இப்பயும் சொல்றேன், உன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி நாங்கள் பேசவே மா பேசலை. அது பேசுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அது உன்னோட தனிப்பட்ட உரிமை. உன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இதை நான் ஆணித்தரமா சொல்றேன். யாரை பத்தியும் யாரும் பேசக்கூடாது, அது தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனால் பொது வாழ்க்கைன்னு வரும்போது அதில் ஒரு நீதி இருக்கணும், ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு உண்மை இருக்கணும். அப்பதான் அவன் தான் பொது வாழ்க்கைக்கு வர தகுதி படைச்சவன். அதனால நீ நீ திராவிட கைக்கூலி, நீ நூறு சதவீதம் திராவிட கைக்கூலி. ஏன்னா இந்த திருட்டு திராவிடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலோட அஸ்தமிக்க போகுது. அதோட அது அதனோட அதனுடைய அத்தியாயங்கள் முடிய போகுது. அதனால அந்த அத்தியாயத்தை மீண்டும் புது புதுப்பிக்கிறதுக்கு உன்னைய மாதிரி ஒரு சினிமா கூத்தாடியை பயன்படுத்தினா அது வெற்றி கிடைக்கும்னு அந்த திருட்டு திராவிடம் நம்புது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா தான் நீ வேலை செய்யற. நீ நூறு சதவீதம் திராவிட கைக்கூலி தான்.
நன்றி.
நன்றி.